அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம இந்திய தேசிய இயக்கம் INM அப்படின்ற ஒரு யூனிட்ல தலைவர்கள் உருவாதல் அப்படின்ற டாபிக்கான கிளாஸஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். syllabus இல் இருக்கக்கூடிய டைரக்டாக இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே பார்த்து முடிச்சிட்டோம். மற்றும் பலர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்கள பற்றி தான் இனிமேல் ஒரு ஒரு தலைவரை பற்றியும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன தேவையோ முக்கியமான தலைவர்களை பற்றி மட்டும் பார்க்க போகிறோம். அதன்படி இன்னைக்கு இந்த வகுப்பில் கோபாலகிருஷ்ண கோகலே அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். கோபாலகிருஷ்ண கோகலே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஏன் இவர் முக்கியமான தலைவர், ஏன் இவரை முதல்ல பார்க்கணும் அப்படின்னா காந்தியின் அரசியல் குரு என்று அழைக்கப்படக்கூடியவர். காந்தியின் அரசியல் குரு, அரசியல் தலைவர், அரசியல் வழிகாட்டி என்றெல்லாம் புகழப்படக்கூடியவர். இவர் பிறந்த ஊர் ரத்னகிரி மாவட்டம், மகாராஷ்டிராவில். காலம் 1866 மே 9லிருந்து 1915 பிப்ரவரி 19 வரைக்கும். அப்போ இந்த மாதிரி தலைவர்களுக்கெல்லாம் நமக்கு டேட்லாம் ரொம்ப இன்டெப்த்தாக போய் படிக்கணுன்ற அவசியம் கிடையாது. மாநிலம் மகாராஷ்டிரா மாநிலத்தில் பிறந்தவர். இவர் என்ன பண்ணாரு அப்படின்னா மிதவாத கொள்கை மூலமாகவும் தன்னுடைய கல்வி சிந்தனைகள் மூலமாகவும் இந்தியர்களை எழுச்சி அடைய செய்தார். அப்போ இந்தியர்கள் அந்த காலத்தில் 1880களில் கொஞ்சம் கொஞ்சமாக சங்கங்கள்லாம் அமைச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கல்வியுடைய முக்கியத்துவத்தெல்லாம் உணர்ந்து மிதவாத அரசியலை புரிந்து கொள்வதற்கும் தேசிய மறுமலர்ச்சிக்கும் ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்த ஒரு தலைவர். இவருடைய வழிகாட்டி யாரு அப்படின்னா எம்ஜி ரானடே. இவருடைய வழிகாட்டி யாரு? எம்ஜி ரானடே. நிறைய இடத்துல இவரை பற்றி INMல படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த எம்ஜி ரானடேவுடைய உதவினால்தான் காங்கிரஸ்ல இணைகிறார். அவர் காங்கிரஸ்ல வந்து இணைஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால 1889 காங்கிரஸ்ல இணைகிறார். 1899 பம்பாய் சட்டமன்ற கவுன்சில் சபைக்கு தேர்வு செய்யப்படுறார். பம்பாய் சட்டமன்ற கவுன்சிலுக்கு அவர் உறுப்பினராக தேர்வு செய்யப்படுறார். 1901 கவர்னர் ஜெனரலுடைய இம்பீரியல் கவுன்சிலுக்கு தேர்வு செய்யப்படுறார். கவர்னர் ஜெனரலுக்குன்னு ஒரு கவுன்சில் இருக்கும். அந்த கவுன்சிலில் இவர் செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் இவர் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். ரொம்ப அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணுன்ற அவசியம் இல்லை. பட் group1 group2 லெவலில் படிக்கிறப்போ இதை படிச்சுக்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். group4க்கும் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தலைவர்களும் கொடுத்துட்டாங்க, இவ்வளோ படிச்சிட்டோம் இதையும் படிச்சிட மாட்டோமான்னு சொல்லி நினச்சி படிச்சுக்காங்க. ஓகேங்களா? தென் இவர் நாடாளுமன்றத்தில் ஒரு உரையாற்றாரு. அந்த உரை அனைவராலும் பாராட்டப்பட்டதாக இருக்குது. எப்போ அப்படின்னா 1902 இவர் பேசக்கூடிய ஒரு உரை. பிரதிநிதித்துவம் இல்லையேல் வரி இல்லை அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்தில் உரை பண்ணுறாரு. அப்போ நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் இல்லையேல் வரி இல்லை அப்படின்னு சொல்லி இந்திய அளவில் பேசினவர் யாரு அப்படின்னா நமக்கு கோபாலகிருஷ்ண கோகலே. தமிழக சட்டமன்றத்திலையும் அதை ஒருத்தர் பேசியிருப்பார். அவர் யாரு அப்படின்னா டாக்டர் சி நடேசனார். அவர் தான் என்ன சொல்லியிருப்பார்? பிரதிநிதித்துவம் இல்லையெனில் வரி இல்லை அப்படின்னு சொல்லி தமிழக அளவில் சொன்னார் யாரு அப்படின்னா சி நடேசனார். இந்திய அளவில் அப்படி பேசினவர் கோபாலகிருஷ்ண கோகலே.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நிறைய exams இல் கேட்ட ஒரு விஷயம். 1905 பூனால இந்திய பணியாளர் சங்கம், சர்வன்ட்ஸ் ஆஃப் இந்தியன் சொசைட்டி அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்குறாரு. இதனுடைய நோக்கம் பிரிட்டிஷ் ஆட்சியை அகற்றணும், இந்தியர்களின் சமூக மற்றும் மனிதவள ஆற்றல்களை மேம்படுத்தணும், இந்தியர்களுக்கு கல்வியை விரிவுபடுத்தணும், இந்திய இளைஞர்களை தேச சேவைக்காக தயார்படுத்தணும். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்திய இளைஞர்களை தேச சேவைக்காக தயார்படுத்துவதற்காக இந்திய பணியாளர் சங்கம் அப்படின்ற ஒரு அமைப்பை 1905 பூனால ஸ்டார்ட் பண்றாரு. அதே 1905 பனாரஸ் காங்கிரஸ் மாநாட்டுக்கு இவர் தான் தலைவராக இருக்கார். 1905 வங்க பிரிவினை ஏற்பட்டிருக்கும், பனாரஸ்ல மாநாடு நடந்திருக்கும். அந்த பனாரஸ் மாநாடு அல்லது வாரணாசி மாநாடு, அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கினவர் கோபாலகிருஷ்ண கோகலே. வங்க பிரிவினை நடந்ததுனால வங்கத்தை இரண்டா கர்சன் பிரபு 1905 பிரிச்சு கொடுத்திருப்பார் இல்லையா? ஸோ அந்த வங்க பிரிவினை எதிர்த்து கர்சன் பிரபுவை முகலாய மன்னர் அவுரங்கசீப்போடு ஒப்பிட்டு பேசுறாரு, கொடுங்கோல் ஆட்சி நடத்துறாரு அப்படின்னு சொல்லி சுதேசி இயக்கத்தை ஆதரிச்சிருப்பார். வங்க பிரிவினைக்கு ஆதரவா சுதேசி இயக்கம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க தீவிர தேசியவாதிகள், அதை ஆதரிச்சிருப்பார். 1907 சூரத் பிளவுல மிதவாதிகளுடைய தலைவராக இருந்திருப்பாரு. அந்த சூரத் பிளவுக்காக ரொம்ப மனம் மறந்திருப்பாரு. இவர் கடைசி வரைக்கும் இருவரும் இணைவதற்கு பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டிருப்பார். தீவிரவாதிகளும் மிதவாதிகளும் இணைவதற்கு பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்டிருப்பார். இந்திய பொதுப்பணி பற்றி ஆராய்வதற்காக ஒரு ஆணையம் அமைச்சாங்க. அந்த ஆணையம் இஸ்லிங்டன் ஆணையம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இஸ்லிங்டன் ஆணையம் எதுக்காக அப்படின்னா இந்திய பொதுப்பணி பற்றி ஆராய்வதற்காக 1912 அமைக்கிறாங்க. நோட் பண்ணிக்கோங்க, 1912 இஸ்லிங்டன் ஆணையம் அப்படின்ற ஒன்று நமக்கு அமைக்கிறாங்க, இந்திய பொதுப்பணிகளை நமக்கு ஆராயறதுக்காக, இந்தியமயமாக்கல் பற்றி ஆராய்வதற்காக, இந்திய பொதுப்பணிகள் இந்தியர்களுக்கும் நிறைய விஷயங்கள் வழங்குறதுக்காக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு விஷயம் இஸ்லிங்டன் ஆணையம். அதனுடைய உறுப்பினராக இருந்திருக்காரு நமக்கு கோபாலகிருஷ்ண கோகலே அப்படின்றவர். 1912 காந்தி இவரை உதவிக்கு கூப்பிடுறாரு. அதனால தென்னாப்பிரிக்காவுக்கு போறாரு. அங்கிருந்து இந்தியர் பிரச்சனைக்காக உழைக்கிறாரு. கடைசியில 1915 இறந்து போயிறாரு. இவருடைய இறப்பிற்கு பின்னாடி தீவிரவாத தலைவர் பாலங்கார திலகர், இவர் யாரு? மிதவாத தலைவர். பாலங்கார திலகர் யாரு? தீவிரவாத தலைவர். அப்போ கோபாலகிருஷ்ண கோகலே அப்படின்ற மிதவாத தலைவர் இறப்புக்கு பாலகங்கார திலகர், தீவிரவாத தலைவரான பாலங்கார திலகர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, கேளுங்க. exams ல நம்ம கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட். group1 எக்ஸாம்ல ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இது. கோபாலகிருஷ்ண கோகலேயை பார்த்து பாலங்கார திலகர், இவர் இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலன், உழைப்பாளிகளின் இளவரசன், இளைஞர்கள் கோகலேயின் வழியை பின்பற்றுங்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருப்பார் பாலங்கார திலகர். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் முக்கியம் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். தீவிரவாத தலைவர் ரெண்டு பேரும் இரு துருவங்கள், ஆனா இவரை பத்தி புகழ்ந்து பேசுறாரு. அப்ப எந்த அளவுக்கு கோபாலகிருஷ்ண கோகலே ஒரு உத்தமமான மனிதராக இருந்திருக்காரு அப்படின்றது முக்கியமான விஷயம்.
இதுதான் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கோபாலகிருஷ்ண கோகலே பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். இதுவுமே நம்ம எக்ஸ்ட்ரா கண்டென்ட்ஸ் தான் நிறையா கொடுத்துருக்கோம். போதுமான அளவு இதுவே இருக்கும். இதுக்கு மேலே நம்ம படிக்கின்ற அவசியம் கிடையாது. படித்தா படிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். ஓகேங்களா? அப்போ நம்ம சிம்பிளிஃபைடாக வச்சு நோட்ஸை வச்சு நம்ம எப்படி அதிகமாக ஸ்கோர் பண்ணணும் அப்படின்றத பார்க்கணும். ஓகேங்களா? ஓகே. அப்போ இந்த class புரிஞ்சிருக்கும் பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். புரிஞ்சிருச்சு பிடிச்சிருச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இதே போல் மற்றொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.